Microsoft Excel இல் அடிப்படை formulas மற்றும் functions எங்கள் வழிகாட்டி உங்கள் வருகைக்கு நன்றி. சம் மற்றும் ப்ராடக்ட் போன்ற எளிய கணக்குகள் செய்ய எங்களை பயன்படுத்தலாம். ஆரம்பிக்கலாம். Excel இல் ஃபார்முலா ஒன்றைச் சேர்க்கும் முறையை பார்ப்பதன் மூலம் தொடங்கலாம். Formulas எப்போதும் ஈக்குவல் சைன் மூலம் தொடங்குகிறது. உதாரணமாக, இரண்டு வேல்யூஸை சேர்க்க விரும்பினால், முடிவுக்கான செல்லை கிளிக் செய்து, ஈக்குவல் சைன் உள்ளீடு செய்து, உங்கள் ஃபார்முலாவில் சேர்க்க செல்ஸை தேர்வு செய்யவும். நீங்கள் செல் ஏ ஒன் மற்றும் செல் பி ஒன் இல் உள்ள வேல்யூஸை சேர்க்க விரும்பினால், முதலில் செல்லை தேர்ந்தெடுக்கவும், equal sign A one plus B one என தட்டச்சு செய்யவும். பிறகு என்டர் அழுத்தவும். எக்ஸெல் முடிவை கணக்கிட்டு நீங்கள் தேர்ந்தெடுத்த செல்லில் காட்சியளிக்கும். உங்கள் செல் தேர்வை உறுதிப்படுத்த எக்ஸெல் உதவுகிறது. ஈக்குவல் சைன் உள்ளிட்டதற்கு பிறகு செல் நம்பர் ஒன்றை தட்டச்சு செய்யும் போது, எக்ஸெல் அதை நிறமுடைய எல்லையுடன் ஹைலைட் செய்யும். இதன் மூலம் உங்கள் ஃபார்முலாவில் உள்ள செல்ஸ் ஐ எளிதில் கண்காணிக்கலாம். இப்போது எக்ஸெல்லில் மிக அதிகம் பயன்படுத்தப்படும் சம் ஃபங்க்ஷனை பார்ப்போம். சம் ஃபங்க்ஷன் ஒரு எண் வரிசையை விரைவாக சேர்க்க அனுமதிக்கிறது. உதாரணமாக, நீங்கள் ஏ ஒன் முதல் ஏ ஃபைவ் வரை உள்ள எண்ணங்களை சேர்க்க விரும்பினால், முதலில் முடிவை காட்ட வேண்டிய செல் ஐ கிளிக் செய்யவும், ஈக்குவல் சைன் உள்ளீடு செய்து, சம் என தட்டச்சு செய்து, அடைக்கு கோவை திறக்கவும். நீங்கள் அடைக்கு கோவை திறக்கும்போது, எக்ஸெல் நீங்கள் சேர்க்க விரும்பும் செல்ஸை தேர்வு செய்ய நினைவூட்டும் ஒரு உதவிக்குறிப்பு காட்டுகிறது. நீங்கள் ஏ ஒன் முதல் ஏ ஃபைவ் வரை உள்ள செல்ஸை தேர்ந்தெடுக்கும்போது, எக்ஸெல் அவற்றை நிறமுடைய ஹைலைட்டுடன் காட்டும். வரம்பை தேர்ந்தெடுத்த பிறகு, அடைக்கு கோவை மூடி என்டர் அழுத்தவும். ஒரு வரம்பை தேர்ந்தெடுக்காமல், அதை நீங்கள் தட்டச்சு செய்யவும் முடியும். இங்கு A one colon A five என தட்டச்சு செய்யவும். என்டர் அழுத்தும் போது, எக்ஸெல் தானாகவே அந்த வரம்பில் உள்ள அனைத்து வேல்யூஸ் ஐ சேர்க்கும்.
தனித்தனி செல்ஸை சேர்க்கவும் சம் ஃபங்க்ஷனை பயன்படுத்தலாம். உதாரணமாக ஏ ஒன், ஏ த்ரீ மற்றும் ஏ ஃபைவ் இல் உள்ள வேல்யூஸை சேர்க்க ஈக்குவல் சைன், சம் மற்றும் அடைக்குக்கோவை உள்ளே A one, comma A three, comma A five தட்டச்சு செய்து என்டர் அழுத்தவும். எக்ஸெல் இன் ஆட்டோஃபில் ஃபீச்சர் மற்ற செல்ஸ்களுக்கு ஃபார்முலா ஐ நகலெடுக்க எளிமையாக்குகிறது. தேர்ந்தெடுக்கப்பட்ட செல்க்கு கீழே விட அல்லது அகலமாக சிறிய சதுரமான ஃபில் ஹேண்டில் ஐ இழுத்து எக்ஸெல் புதிய வரம்புக்கு ஃபார்முலா ஐ தானாக சரிசெய்யும். அடுத்ததாக ப்ராடக்ட் ஃபங்க்ஷனை பார்ப்போம். இது எண்களை பெருக்க பயன்படுத்தப்படுகிறது. சம் ஃபங்க்ஷன் போலவே சின்டாக் உள்ளது, ஆனால் சேர்ப்பதற்கு பதிலாக நீங்கள் வேல்யூஸ் ஐ பெருக்குவீர்கள். உதாரணமாக ஏ ஒன் மற்றும் பி ஒன் இல் உள்ள எண்களை பெருக்க வேண்டும் என்றால் ஈக்குவல் சைன் தட்டச்சு செய்யவும், ப்ராடக்ட், பின்னர் ஏ ஒன் மற்றும் பி ஒன் ஐ வெவ்வேறு காமாக்களால் பிரித்து ஒரு செல்லில் உள்ளீடு செய்து என்டர் அழுத்தவும். எக்ஸெல் இந்த இரண்டு வேல்யூஸ் ஐ பெருக்கி முடிவை காட்டும். எக்ஸெல் உங்கள் ஃபார்முலாக்கான குறிப்புகளை நிறமுடைய ஹைலைட்டுடன் காட்டி உங்கள் கணக்கில் பயன்படுத்தப்படும் செல்ஸ் ஐ எளிதில் கண்டறிய உதவுகிறது. சம் ஃபங்க்ஷன் போலவே ப்ராடக்ட் ஃபங்க்ஷன் ஆனது செல்ஸ்களின் வரம்பை கையாள முடியும். உதாரணமாக இந்த ஃபார்முலா இல் A one colon A five அந்த வரம்பில் உள்ள அனைத்து எண்களையும் பெருக்கும். ப்ராடக்ட் ஃபங்க்ஷன் ஐ மற்ற எண்களுடன் சேர்த்து பயன்படுத்தவும் முடியும். உதாரணமாக ஈக்குவல் சைன் தட்டச்சு செய்யவும், ப்ராடக்ட் என எழுதவும், அடைக்குக்கோவை திறக்கவும், A one, comma B one, comma five அடைக்குக்கோவை மூடவும். எக்ஸெல் ஏ ஒன் மற்றும் பி ஒன் இல் உள்ள வேல்யூஸை பெருக்கி முடிவை ஃபைவ் ஆல் பெருக்கும். நீங்கள் ஃபார்முலா தட்டச்சு செய்யும் போது தொடக்க மற்றும் முடிவு கோடுகளை மறக்காதீர்கள். எக்ஸெல் தேர்ந்தெடுக்கப்பட்ட வரம்பை கோடுகளுடன் ஹைலைட் செய்யும். மேலும் கோடை மூட மறந்துவிட்டால் எக்ஸெல் ஒரு சிறிய எச்சரிக்கையை தரும். சம் மற்றும் ப்ராடக்ட் ஃபங்க்ஷன்ஸ் ஐ விரைவாக ஒப்பிடலாம். சம் ஃபங்க்ஷன் வேல்யூஸ் ஐ ஒன்றாகச் சேர்க்கும், ஆனால் ப்ராடக்ட் ஃபங்க்ஷன் அவற்றை பெருக்கும்.
இரண்டும் வேறு வகையான கணக்குகளுக்கு பயனுள்ளது. உதாரணமாக, உங்களிடம் எண்களின் பட்டியல் இருந்தால் மற்றும் மொத்தத்தை கண்டறிய விரும்பினால் சம் ஃபங்க்ஷனை பயன்படுத்தவும். ஆனால் நீங்கள் பெருக்க வேண்டிய அளவுகள் அல்லது விலைகளை கணக்கிட வேண்டும் என்றால் ப்ராடக்ட் ஃபங்க்ஷன் உங்கள் சிறந்த தேர்வாகும். எக்ஸலில் அடிப்படை ஃபார்முலாஸ் மற்றும் ஃபங்க்ஷன்ஸ் குறித்த விளக்கங்கள் இவ்வளவுதான். எளிய ஃபார்முலாஸ் சேர்ப்பது, சம் ஃபங்க்ஷனை பயன்படுத்தி எண்களைச் சேர்ப்பது மற்றும் ப்ராடக்ட் ஃபங்க்ஷனை பயன்படுத்தி பெருக்குவது ஆகியவற்றை நாம் கற்றுக்கொண்டோம். பார்த்ததற்கு நன்றி.